Hi viewers, welcome to Village Land and Farm House. நாம் இன்றைக்கி ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுக்கான சைட்டு தான் சார் பார்க்க போகிறோம். ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுக்கான தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு முந்நூறு அடிக்கிட்ட நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வரும் சார். சைட் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இதோ பயிர் வச்சுருக்காங்களே அதுலேருந்து சைட்டு ஸ்டார்ட் சார். அது பக்கத்தில் வந்து நெற்களம், நெற்களம் பக்கத்துலேயே நம்மளுக்கு சைட்டு ஸ்டார்ட்டு. அதுலேருந்து அப்படியே பயிர் வச்சுருது எல்லாமே சைட்டு. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள், நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடிக்கிட்ட தார் ரோட் ஃப்ரண்டேஜ், ஒரு ஏக்கர் எண்பது சென்ட். கண்டினியூவாக அப்படியே பாருங்கள். பயிர் இங்கே மட்டும் காலியாக இருக்குது. இதுவும் நம்ம சைட்டில் தான் சார் வருது. இந்த இடத்துல நம்ம ரோட்டு மேலேயே ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் நம்ம வீடு கட்டிக்கலாம். இந்த இடம் மட்டும் காலியாக விட்டுருக்காங்க. அப்படியே இன்னும் கண்டினியூ ஆகுதுங்க. அப்படியே பக்கத்தில் கிணறு, இது பார்க்குறீங்களா, இது கிணறு சர்வீஸ் பாருங்கள் சார். இது மட்டும் கிணறு மட்டும் சுற்றி கொஞ்சம் இதுவாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு கிணறு சர்வீஸ் சார், ஓகேங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிணத்து பக்கத்தில் பயிர் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இதுவும் நம்ம சைட்டில் வருது. பின்னாடி பயிர் வரைக்கும் தெரியுதுங்களா, அது அது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிரில் பாதி பாதி வரப்பு போகுது. அந்த வரப்பு வரைக்கும் தான். அது பின்னாடி ஒரு ஏக்கர் வந்து அது சேல்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த பாதியில் மட்டும் இந்த இந்த சைடில் மட்டும் பாதி மட்டும் இந்த பயிர் வச்சதில் பாதி நம்ம சைட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. கிணத்துக்கு அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட மொத்தமாக டோட்டலாக ஒரு முந்நூறு அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ் சார். சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா நம்மளுக்கு மேல்மருவத்தூர்லேருந்து கீழ்கொடுங்காலூர், கீழ்கொடுங்காலூர்லேருந்து சரியாக ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க சார், பேசலாம். ஒரு சென்டோட விலை நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க, பேசலாம். பெருசாக நேஷபிள் பண்ண முடியாது. ஒன்று அல்லது ரெண்டு அந்த மாதிரி ஏதாவது நேஷபிள் பண்ணி நம்ம அந்த சைட்டு முடிக்கலாம் சார், ஓகேங்களா. ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் புஞ்ச லேண்டு, கீழ்கொடுங்காலூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு முந்நூறு அடியில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. வேணுன்றவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். நம்மளுக்கு டேரக்ட் ஓனர் தான், ஓகேங்களா. பார்த்து பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Thank you, bye.